மகர ராசி சனி பரமாத்மாவுடைய ராசி. கர்ம பலனா அனுபவிக்கணும்னு பிறந்த ஒரு ராசி. என்னதான் கோடீஸ்வரனா இருந்தாலும் அந்த கோடீஸ்வரன் நல்லபடியாக சுகபோகமான ஒரு வாழ்க்கை வாழ முடியாது. எல்லாம் நல்லா இருந்தாலும் இல்லறம் நல்லா அமையாது. பொதுவாக பெண்ணு கருப்பாக இருந்தால் ஆணும் கணவன் அழகும் அறிவும் அன்பா கிடைக்கும். ஆணு கருப்பாக இருந்தால் பெண்ணு அழகும் அறிவும் அன்பா கிடைக்கும். வயது முதிர்ந்த தோற்றங்கள் உண்டாகக்கூடியது இந்த சனி பகவான். ஏழரை சனி நடந்துக்கிட்டு இருக்கு. ஏழரைல 5 வருஷம் தாக்கு பிடிச்சிட்டாங்க. ஏதோ பல பிரச்சனைகள், தொந்தரவுகள், உயிருக்கு சேதம் விளைவிக்காம பொருள் சேதம், பொருள் விரயம், பண விரயம், குடும்பத்துல விரயமாகி தன்னந்தனியே ஆக்குனவங்களுக்கு இப்ப முடியக்கூடிய ஒரு நேரம். தான் குழந்தைங்களால ஒரு யோகங்கள் வரக்கூடியது இந்த மகர ராசி நேயர்களுக்கு. இனி வருங்காலம் குரு பகவானுடைய பயிற்சி மாற்றத்தக்கக்கூடிய அமைப்பு உண்டு. மகர ராசி நேயர்கள் எந்த தெய்வத்தை வழிபடணும், எந்த அம்பாள் அவருக்கு துணையா இருக்கு, பாலகனுக்கு பக்க துணையா இருக்கக்கூடிய தெய்வம் யார்? நல்ல சீட்டா இந்தா. பொதுவா இந்த மகர ராசி நேயர்களுக்கு இடத்த விட்டு இடம் போயிடலாமா, இல்லை வீட்டை விட்டு வீடு காலி பண்ணிடலாமா, இல்லை நம்ம வேற ஏதாவது ஒரு வீட்டுக்கு போய் தங்கினா நம்ம வாழ்க்கை நல்லா இருக்காதான்னு சொந்த வீடை விட்டு வாடகை வீட்டில் இருக்கக்கூடிய ஆசைப்படுவாங்க. ஆனால் அதுலேயும் ஒரு லாபமும் இருக்குது. ஏன்னா ஏழரை சனி நடக்கும் போது என்ன பண்ணுறதுனே தெரியாது. வாஸ்து சரியில்லை, வீடை வித்துடலாமா மாற்றிடலாமான்னு சொல்லக்கூடிய எண்ணங்களும் உண்டு. ஆனால் திடமான பெரியோர்கள்னால ஒரு நன்மை உண்டு. தென்மேற்கு திசை தான் இவங்களுக்கு யோகம். சொல்லப்போனால் தைரியமாக எந்த தொழிலும் செய்வாங்க. நஷ்டம் காணாலும் லாபம் அடையிறதுக்கு உண்டான சக்திகளோட அவங்க இருப்பாங்க. முடவன் சொல்லக்கூடிய சனி பகவான் இவங்களை விட்டு விலக போகுது, விலகிருச்சுன்னே சொல்லலாம். ஏன்னா கடைசி துணி இந்த காவி துணி, இதுக்கு மேல துணி கிடையாது. அப்ப கழுத்துல ருத்ராட்சமும் காவி வேட்டியும் கட்டி ஆன்மீக சம்பந்தப்பட்டதுல ஒரு கோயிலை பெருக்குனாலோ, கோயிலுக்கு உழவார பணி பண்ணாலோ, ஆன்மீகத்துல என்னையே அர்ப்பணிச்சுக்கிட்டேன்னு சொன்னாலோ, அந்த ஏழரை சனிக்கிட்ட சனி பகவான் பார்வையிலேருந்து விட்டு விலகிடுவாங்க. ஆனா 3 வாரம் இல்ல 3 மாசம் போகணும். போனாங்கன்னா பரம்பொருளுடைய அனுகிரகம், சிவன் பார்வதியோடைய அனுகிரகம், கடைக்கண் பார்வைப்பட்டு சுபிக்ஷம் கடாட்சியம் பட்டு பட்ட கஷ்டத்துக்கு கைலை காட்சி தெரியக்கூடிய அளவுக்கு ஞானம் கிடைச்சிரும்.
ஏழரை சனியோட தீவிரத்தை குறைக்கிறதுக்கு அவங்க வேற எந்த மாதிரியான பரிகாரங்கள் பண்ணா இன்னும் மென்மேலும் நல்லா இருக்கலாம்?
சொல்றேன். பொதுவா இந்த மாசம் ஒரு 6 மாச காலம் வரைக்கும் இனி வருங்காலத்துல கல்யாணம் ஆகலை, குழந்தை இல்லை, வீடு கட்டணும், கடன், நோய், வறுமை, கடன், ஐசி ஒரு நோயிலேயே இருக்கிறவங்க கூட ஒரே ஒரு 3 வெள்ளை எரிக்க, ஆண் வந்து விபூதி, பெண் வந்து மஞ்சள், தலைமையில வச்சு தண்ணியை ஊற்றி குளிச்சுட்டாலோ கடன், நோய், வறுமை, கடன், பயம். கடன் வாங்கினாலும் தைரியம் இருந்தா கடன் வாங்கலாம், தைரியம் இல்லாதவன் கடன் வாங்கக்கூடாது. உடம்புல தெம்பு இருக்கிறவன், குருபலன் இருக்கிறவனுக்கு நோய் வந்தாலும் 3 நாள் தான். குருபலன் இல்லாதவனுக்கு அந்த நோயே படுத்தவனுக்கு பாயே பகையாகி அந்த நோயே இவனை போட்டு வாட்டி எந்த ஒரு காரியமும் செய்ய வைக்க முடியாது. அந்த நிலைமை தான் இந்த ஏழரை சனி இந்த மகர ராசிக்காரங்களுக்கு. திடகாத்தியமா தைரியமும் தோலும் நரம்பும் நாடியும் பலமா இருந்து எப்படியும் முன்னேறுவிங்கிட்டு இறைவனை பிடிச்சுக்கிட்டாலோ, இல்லை தான் முன்னோரை நினச்சிக்கிட்டாலோ, தான் மாமியார் மாமனாரை நினச்சி வழிபட்டு வந்தாலோ இந்த ஏழரை சனி ஒன்றும் பண்ணாது. உயிருக்கோ உடம்புக்கோ எந்த குறையும் கொடுக்காது. விரயத்தை மட்டும்தான் கொடுக்கும் விரய சனி. அந்த விரய சனி உள்ளவங்க சனி பரமாத்மாவை காலையில 6 to 7, 6 to 7 சனி ஓரையில, இல்லை மத்தியானம் 1 to 2 சனி ஓரை, இல்லை இரவு 8 to 9 சனி ஓரையில அண்ணா சனி பகவானே, இல்லை ஒரு சின்ன ஸ்லோகம், அதாவது ஒன்பான் கிரகத்துக்குள் ஒன்றாய் மிளிர்கின்ற எங்கள் அண்ணா சனி ஈஸ்வர பகவானே, அன்பால் நான் உன்னை அடிபணிவேன், என்பால் நான் அடைந்த துன்பங்கள் போய் இருள் அகற்றி எனக்கு தூய நலம் திகழ இன்றே தருவாய் அருள் அண்ணா சனீஸ்வர பகவானே போற்றின் உருகுனா. ஒரு அண்ணன் தான் தங்கச்சி தம்பிங்களுக்கு கஷ்டம் கொடுக்க மாட்டார், முழுக்க முழுக்க ஒரு பிளெஸிங் கொடுப்பார். வாழ்க்கையில முன்னுக்கு வந்துடலாம். இது சின்ன ஒரு வழிபாடு.
பல வழிகளை சொன்னீங்க. உங்களோட நேரம் ஒதுக்கி ரொம்ப நன்றி.
இந்த 12 ராசிக்காரங்களும் உயர்ந்த நிலைக்கு வர்றதுக்கு ஒரு சின்ன சூட்சமம் மட்டும் சொல்றேன், அதை மட்டும் கேட்டுக்கோங்க. ஞாயிற்றுக்கிழமையில வரக்கூடிய ராகு காலத்துல சென்னையில இருக்கிறவங்க சென்னை மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் தேனுகாம்பாள் கோயில்ல சரபேஸ்வரர் வழிபாடுன்னு ஒண்ணு இருக்கு. சரணா பல பல தெய்வங்களை உள்ளடக்குன்னு அந்த சரபேஸ்வரருடைய அனுகிரகத்துல உடம்புல நோய், கஷ்டம், பண கஷ்டம், மன கஷ்டம், குடும்பத்துல சுபகாரியம் நடக்காம எந்த ஒரு இன்னலும் சாதாரணவனையும் உச்ச நிலையில ஆக்கக்கூடியது மாடம்பாக்கம், சென்னை மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் கோவில் தாம்பரத்துக்கிட்ட. 4:30 to 6 ராவுகால பூஜையை 11 வாரம் தலைவணங்கி அங்க நின்று அந்த தீர்த்தம் தலையில பட்டுச்சுன்னா குப்பமேடும் கோபுரமாகும். நோயில் இருக்கவங்க கூட தெளிவாயிடுவான். நஷ்டம், கஷ்டம், அவமானம், அவப்பேறு, இன்னல், துன்பம், லீகல் பிரச்சனை இருக்கிறவங்க கூட 100க்கு 100 சரியாவான். அது அந்த மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரருடைய அருள்ல சொல்றேன். டைம் கிடைச்சா தாம்பரத்துலேருந்து 7 கிலோமீட்டர் மாடம்பாக்கம் திருக்கோவில்.
12 ராசிக்காரங்களுக்கும் ஒரு ஏற்ற வழியா இது இருக்கும்னு நினைக்கிறேன்.
100க்கு 100. சென்னையில திருவொற்றியூருடைய வடிவுடைய கொடியுடையம்மன் கோயில இருந்து இந்த பக்கம் திருச்செந்தூர் முருகன் கோயில் வரைக்கும் சிவன் வழிபாடு தான். ராமேஸ்வரம் வரைக்கும் சிவன் கோவில் தான். இந்த பக்கம் குற்றாலநாதர் வரைக்கும் சிவன் கோவில் தான். கர்நாடகா மாநிலம் பார்டர் இருக்க வேண்டிய ஒசூர்ல இருக்க வேண்டிய தமிழ்நாட்டு பார்டர் வரைக்கும் சிவன் கோயில் தான். ஏகப்பட்ட சிவன் கோயிலை ரிசர்ச் பண்ணும் போதும் சர்ச் பண்ணும் போதும் அந்த கோயில் எதுக்கு, இந்த கோயில் உச்சி முடியிலிருந்து உள்ளங்கால கண்டக்காலில் இருக்க வேண்டிய தலைமுடி வரைக்கும் அங்கங்களுக்கும் இந்த சிவன் கோயில் தான் மருந்து. அப்ப கடன் நோய் இருக்கிறவங்க அதுக்குன்னு ஒரு சிவன் கோயில் இருக்கு. சட்ட சிக்கல்ல லீகல் பிரச்சனை இருக்கிறவங்க காஞ்சிபுரத்துல சட்டநாதர் கோவில், வழக்கு தீர்த்த ஈஸ்வரன், அங்க போய் வழிபட்டு வந்தா வழக்கு பிரச்சனை போச்சு. இப்படி ஒண்ணு ஒண்ணுத்துக்கும் சிவன் தான் வழிபாடு. என்னை பொறுத்த வரைக்கும் 11 வாரம் மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் கோயில்ல சரபேஸ்வரர் வழிபாடை அட்டன் பண்ணாலே வாழ்க்கையில வெற்றி தான். இதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது.
அருமையான தகவல்களுக்கு நன்றி ஐயா.
சிவாய நம. எல்லாம் நிறைவாகட்டும். நான் ஜோதிடர் கருப்பசாமி KGF. நான் தலைமுறை தலைமுறையா ஜோசின்னு சொல்றோம். இருந்தாலும் நான் ஜோதிடரா ஆகிறதுக்கு அடிப்படை உயர்நிலை மேல்நிலை படிச்சு பட்டமும் வாங்கியிருக்கேன். ஜோதிடத்தை திடமா சொல்லுவேன். ஜாதக ரீதியா நடந்தது, நடந்துகிட்டு இருக்கிறது, நடக்க போறத சொல்லக்கூடிய தன்மை அந்த மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வருடைய அருள்ல சொல்லுவேன். சிவாய நம.
அகோரிகள் வந்து யாருன்னா யாரும் கிடையாது. எப்படி வந்து சிவ பதவி கிட்ட நெருங்கும் பொழுது, இப்போ நம்ம வந்து ஒரு குடும்பத்துல இருக்கோம். கர்மாவை வந்து நம்ம அனுபவிக்க தான் இந்த பூமியில வந்திருக்கோம். அது நாள் பட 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 ஆன்மீகத்துல லைக்கியமாகும் போது நம்மளை மீறி சில மாற்றங்கள் ஏற்படும். அந்த மாற்றங்கள் என்ன ஆகும்னா, பந்துக்கள் வந்து பிரிய தோணும். எல்லா விதமான சுற்றுச்சூழல், எல்லா விதமான அந்த மோகங்கள் சொல்லுவாங்கள்ல, அந்த மாயை, அந்த மாயையிலேருந்து விலக தோணும். ஆட்டோமேட்டிக்காக தோண ஆரம்பிச்சிடும். நாள் ஆக ஆக அது வந்து நம்மளை வந்து அப்படியே ஃபுல்லாக ஆக்குப்பை பண்ணிடும்.